எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் பச்சை செடிகளோ மரங்களோ உங்களோட சுற்றுப்புறத்திற்கு நேர்மறை மற்றும் அழகையே சேர்க்கிறதுன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரியான செடிகளை நம்ம வாஸ்துப்படி வச்சாதான் நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கு அல்லவா? எந்தெந்த திசையில் செடிகளை வைக்கணும், எந்தெந்த செடிகளை முதல்ல வைக்கணும், வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க எந்த மாதிரியான செடிகளை நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. அதே மாதிரி எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாது வீட்டில் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டிற்கு காற்றை சுத்தம் செஞ்சு அற்புதமான நன்மைகளை வழங்கும் பல தாவரங்கள் இருக்குங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களோட வீட்டை சுற்றியுள்ள மரங்களும் உங்களோட வீட்டிற்கு நேர்மறையை சேர்க்கலாம் அல்லவா? வாஸ்துவில் உள்ள சில சில சிறந்த தாவரங்களில் பனம், பாம்பு, ரப்பர், மல்லிகை மற்றும் பல அடங்குங்க. இந்த கட்டுரை வீட்டில் உள்ள சில அத்தியாவசிய வாஸ்து செடிகளையும் அவற்றோட தனித்துவமான முக்கியத்துவத்தையும் பார்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூங்கில் செடியானது வீட்டின் கிழக்கு அல்லது தென்கிழக்கு மூலையில் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. பண ஆலை தென்கிழக்கு மூலை திசை ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக துளசி கிழக்கு, வடகிழக்கு மற்றும் வடக்கு திசைகள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. மல்லிகை செடி கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசை ரொம்பவும் சிறந்தது. கற்றாழை கிழக்கு அல்லது வடக்கு திசை ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மூங்கில் உங்களோட வீட்டிற்கு மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை கொண்டு வருகிறது. இது உங்களோட வீடு அல்லது அலுவலக மேசைக்கு ஒரு சிறந்த கூடுதலாக இருக்கலாங்க. பரிசளிக்க ஒரு மங்களகரமான தாவரமாக சொல்லப்படுதுங்க. ஒரு மூங்கில் செடி உங்களோட வீட்டு உட்புற வடிவமைப்பின் அழகியலை மேம்படுத்துதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்களோட வீட்டின் முன் அறையின் தென்கிழக்கு மூலையில் பணச்செடிகளை வைப்பது அதிர்ஷ்டத்தை எடுத்து செல்வதாக சொல்லப்படுகிறது. உங்களோட வீட்டு நடைபாதையில் ஒரு மணி ஆலையை வைப்பதும் அதிசயமாக சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வீட்டில் வளர்க்க வேண்டிய சில செடிகள் துளசி, மாதுளை, பப்பாளி, தென்னை, கற்றாழை, மணி பிளான்ட்டு, மல்லிகை, செம்பருத்தி, பன்னீர் ரோஜா, இட்லி பூச்செடி, மஞ்சள் அரளி போன்ற செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்க்குறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. இவை எல்லாமே நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவும் செய்யும். அதே மாதிரி இந்த துளசி செடி இந்தியாவோட பல வீடுகளில் வளர்க்கப்படும் புனிதமான ஒரு மூலிகை செடிங்க.
துளசியில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க. அது உங்களோட வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நெஞ்சு சளி பிடிச்சவங்க இந்த துளசியோட இலைகளை பறித்து நல்ல அதை ஜூஸ் மாதிரி கூட அடித்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி சீக்கிரமாகவே சரியாகும். அடுத்ததாக மாதுளை. மாதுளை மரம் அதிர்ஷ்டத்தோட அனைத்து கதவுகளையும் திறப்பதாகவும் கிரக தோஷங்களில் இருந்து விடுபடவும் இந்த மாதுளை செடியானது உதவுதுங்க. அடுத்ததாக பப்பாளி. இந்த பழ மரங்களை வீட்டில் வளர்த்தால் மங்களம் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுகிறதுங்க. அடுத்ததாக கற்றாழை. கற்றாழை ஏன் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்களா இந்த கற்றாழை செடியை வச்சுருப்பாங்க. மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. இது வீட்டிற்குள்ளே நன்றாக வளரக்கூடிய ஒரு தாவரமாகவும் இருக்கிறதுங்க. இந்த கத்தாழை செடியை நம்ம யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் போட்டாலும் நல்லா ஃபேஸ் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கற்றாழை வந்து ஹேருக்கு போட்டாவும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக மணி பிளான்ட்டு. பணத்தாவரம் என்று அழைக்கப்படும் மணி பிளான்ட்டு வீடுகளில் வளர்க்க மிக உதவும் எளிதான இன்டோர் பிளான்ட் ஆகுங்க. மல்லிகை, செம்பருத்தி, பன்னீர் ரோஜா, இட்லி செடி, மஞ்சள் அரளி இந்த வாசமுள்ள பூச்செடிகள் லட்சுமி கடாசத்தை உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு செடியாக விளங்குதுங்க. அடுத்ததாக ஜேட் செடி செல்வத்தையும் செழிப்பையும் தரும், அது அதிர்ஷ்ட தாவரமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மகாலட்சுமி வீடு தேடி வர வேணுமா? உங்களோட வீட்டு தோட்டத்தில் இந்த செடிகளை வளர்த்து பாருங்க. நம்மளுடைய வீட்டில் வளர்க்கும் செடிகள் மனதிற்கு மகிழ்ச்சியும் தரும். சில செடிகள் கொடிகளை பார்த்தாலே ஒரு விதமான அமைதி நிலையானது பரவுங்க. சில நொடிகள் ஆன்மீக ரீதியாகவும் பலனளிக்கக்கூடியவாகவும் இருக்குது. செல்வ வளத்தை தரக்கூடியவ நம்மளுடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திர ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நாம் வளர்க்கும் செடிகள் கொடிகள் பல மரங்கள் நமக்கு மட்டும் நன்மையை தரக்கூடியவை அல்லங்க. பல பறவைகள் விலங்குகளுக்கும் அந்த செடிகள் பலன் தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. எனவே தான் நம்மளுடைய வீட்டு தோட்டங்களில் விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதுவும் நாம் வளர்க்கும் செடிகள் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயங்க. துளசி வீட்டிற்கு முன்னாடி துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. துளசியானது பெருமாளுக்கு உகந்தது. அதிக அளவில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுறதுனால உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றானது இந்த துளசி செடியிலிருந்து நமக்கு கிடைக்கிறதுங்க. இதனால் இந்த துளசியை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது மருதாணி மாதுளை. பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செண்பகம், நித்திய மல்லி மற்றும் வாசமுள்ள பூச்செடிகள் எல்லாமே வீட்டிற்கு முன்னால் வைத்து லட்சுமி கடாசத்தை அளிக்கும். மருதாணி மற்றும் மாதுளை செடிகளையும் வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தால் லட்சுமி கடாசமும் உண்டாகும், அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மஞ்சள் அரளி பூக்கள். வீட்டோட முன்பாக மஞ்சள் அரளி பூக்கள் நீங்கள் வளர்க்குறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயங்க. மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி இது. இதனை வீட்டில் வளர்த்தால் செல்வமானது பெருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குங்க. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களில் இருந்தால் கூட சிவப்பு வண்ணமே சிறந்ததாக சொல்லப்படுகிறது. மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. வீட்டின் பின்பக்கம் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்தது. கற்றாழை செடிகள் பூக்கும் போது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் காலங்காலமாகவே இருந்து வருதுன்னு ஒரு விஷயங்க. அடுத்ததாக மனோரஞ்சிதம். மகாலட்சுமி நிலைவாசலுக்குள்ளேயே நிலையாக வருகை தர வேணும் அப்படின்னா உங்களோட வீட்டு வாசல் பகுதியில் மனோரஞ்சித செடியை நீங்கள் வளர்க்குறது சிறப்பான ஒரு விஷயங்க. மகாலட்சுமி மிகவும் விருப்பமான இந்த செடியை உங்களோட நிலைவாசலில் நட்டு வைத்து பாருங்களேன். உங்கள் மகாலட்சுமியின் வருகையை நீங்களே நிறுத்தினா கூட தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. இது தவிர உங்களோட வீட்டிற்கு வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துவிட்டு வீட்டிற்குள்ளே நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு ஒரு வசியத்தன்மை கொண்ட செடி தாங்க இது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த செடிகளை நீங்கள் வளர்த்து அதோட பலன்களை பெறுங்க. அதே மாதிரி ரொம்ப கடன் பிரச்சனை, தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அவதிப்பட்டு வரவங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வரவங்க, எல்லாமே தொழிலில் நஷ்டம் இருக்கிறவங்க, இப்படி பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க வேணும் அப்படின்னா இந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த சிறிய குச்சி வீட்டில் இருந்தால் போதுங்க. அந்த காலத்தில் பூஜை அறையில் வாசக்கால் செய்யும் இந்த புரசு மர கட்டையை பயன்படுத்தி வந்தாங்க. வீட்டில் நிலைவாசலில் கதவு வைக்கும் இந்த புரச மரக்கட்டையை பயன்படுத்தி வந்தாங்க. காரணம், செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த புரச மரத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் தெரிவித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக செல்வம் அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? புரச மரத்தில் இருக்கும் ஒரு சிறிய குச்சியை மட்டும் எடுத்து அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து தினந்தோறுமே அதை தொட்டு வழிபாடு செய்து வந்தால் உங்களோட பணப்பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. உங்களோட வீட்டில் செல்வ செழிப்பு படிப்படியாக உயர தொடங்குங்க. நம்பிக்கையுடன் செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளமும் பெருக ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் எந்தெந்த செடிகளை வைக்க வேணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. நம்மளுடைய வீட்டில் செல்வம் அதிகரிக்கிறதுக்கான உண்டான செடிகளை பார்த்துதுங்க. அடுத்ததாக வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள் என்னென்ன செடிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா செடிகளுமே வீட்டில் வைப்பதற்கு ஏற்றதில்லைங்க. சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க.
அதே மாதிரி அப்படி வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அல்லது மரங்கள், இதை பற்றி பார்க்கலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி, மணி பிளான்ட்டு ஆகியவை செல்வத்தளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. அதே மாதிரி வீட்டிற்கு உள்ளும் வெளியிலும் சரிங்க, அலுவலகத்திலையும் சரிங்க, வைக்கக்கூடாத செடிகள். பலருக்கும் தெரியாத அழகுக்காக என நினைத்து பெயரே தெரியாத பல செடிகளை வீட்டில் வேலை செய்யும் இடத்துலையும் சரிங்க வைத்துவிட்டு பிறகு பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள் அப்படின்னு பார்த்தோமா, முட்செடிகள், ரோஜா தவிர மற்ற முட்செடிகள் எல்லாமே நம்ம வளர்க்குறது தப்புங்க. அது மட்டும் இல்லாமல் கண்திஷ்டி அப்படின்னு சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகளை வீட்டில் வைக்கிறவங்க, இவைகள் வீட்டில் வைக்கக்கூடாத ஒரு செடின்னே சொல்லலாம். அடுத்தது போன்சாய். வாஸ்துப்படி சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகள் மற்றும் சோன்சாய் மரங்களை நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாது. அடுத்ததாக புளி, மருதாணி, இது எல்லாமே வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். All views, thank you.